இயேசுவே உம்மை வணங்குகிறோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
ஆண்டவரே இயேசுவே, முதன்மையான கட்டளையாக உம்மை அன்பு செய்ய வேண்டும் என்றும், உம்மை அன்பு செய்வது போல எமக்கு அடுத்து இருப்பவரையும் அன்பு செய்ய வேண்டும் என்று அழைப்பு விடுக்கின்ற உமது வார்த்தைகளுக்காக நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம், ஞானம் நிறைந்தவர்கள் எவ்வாறு இறைவனை அறிந்து கொள்வார்கள் என்றும், பகுத்தறிவு உள்ளவர்கள் எவ்வாறு நேர்மையானவற்றை கடைப்பிடிப்பார்கள் என்றும் விளக்குகிறது. நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூறுகின்றார், முதன்மையான கட்டளை நாம் இறைவனை அன்பு செய்ய வேண்டும் என்பதும், இறைவனை அன்பு செய்வது போல நமக்கு அடுத்து இருப்பவரையும் அன்பு செய்து ஆண்டவரை வெளிப்படுத்த வேண்டும் என்றும், இவை பலிகளை விட மேலானது என்று கூறிய நபரை ஆண்டவர் பாராட்டி இறை ஆட்சியின் அருகில் இருக்கிறார் என்று கூறுகிறார். நாம் ஆண்டவரை அன்பு செய்யும் பொழுது நம்மோடு வாழ்கின்ற மக்களை அன்பு செய்து வாழும் பொழுது கடவுளின் பிரதிநிதிகளாக இந்த உலகத்தில் இருக்கின்றோம். கடவுள் அன்பாய் இருக்கிறார் என்று திருவிவிலியம் சொல்லுகிறது. கடவுளின் அன்பு எல்லையற்றது. நாம் பாவம் செய்தாலும் நம்மை மீட்க வேண்டும் என்று விரும்பி இந்த உலகத்திற்கு வந்தவர். பாவத்திலிருந்து அன்பினால் நம்மை மீட்டெடுக்கின்றவர். அவருடைய அன்பை உணர்ந்து நம்மோடு இருப்பவர்களை அன்பு செய்வோம். நமக்காகவும் நம் குடும்பத்தில் உள்ளவர்களுக்காகவும் மற்றவர்களுக்காகவும் ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.